பொதுவாக இந்த மக்களுக்கு ஷேர் மார்க்கெட் அப்படின்னா என்ன, அதை வந்து எந்த விதத்தில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது.
ஒரு ஜெயிப்பு தந்து அந்த ஜெயிப்பை ஒரு போதை மாதிரி ஆக்கி அது மேற்கொண்டு ஜெயிக்கலாம் ஜெயிக்கலான்னு நினச்சி நினச்சி ட்ரேடிங் பண்ணி
இந்த ஷேர் அப்படிங்கிறதும் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதும் ரெண்டும் தனித்தனியாக.
நிறைய நேரத்தில் என் ஃப்ரெண்டு சொன்னார், அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார், அவர்கிட்டயே பணத்தை கொடுத்து என் பணத்தையும் நீயே சக்ஸஸ் பண்ணி கொடுன்னு கேட்டால்.
வணக்கம், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து.
சார், உங்கள்கிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியுடன் வந்திருக்கிறேன். பொதுவாக இந்த மக்களுக்கு ஷேர் மார்க்கெட் அப்படின்னா என்ன, அதை வந்து எந்த விதத்தில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஷேர் வாங்கி போடலாமா அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ வாங்கி போட்டுறேன், அப்புறமாட்டி நான் எடுத்துக்கிறேன், இப்போ நான் தொடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்களுக்கு இருக்குது. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னது, இதை எப்படி அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது சார்.
இப்போது நமக்கு முதல்ல முதலீடு அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படிங்கிறத புரியணும். முதலீடுன்றது என் பாக்கெட்லேருந்து பணத்தை வெளியில் எடுக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. வருமானம் அப்படின்னா என் பாக்கெட்டுக்குள்ளார பணம் போடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ 2ன்னா என்ன, 12ன்னா என்ன, ரைட்டுங்களா? பாக்கெட்டுக்குள்ளார பணம் போட்டால் அது 2, சரியா? பாக்கெட்லேருந்து பணத்தை வெளியில் எடுத்தால் அது 12, சரியா? நான் வெளியில் எடுத்த பணத்தை முதலீடும் பண்ணலாம், செலவும் பண்ணலாம், ரெண்டுக்கும் எனக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பணத்தை எடுத்த பிறகு நான் என்ன பண்ணுறேன்றது அடுத்த வேறு விஷயமா மாறுது. அது முதலீடாக போட்டால் அது 4ஆம் பாவகம், அது வெறும் செலவு மட்டும் பண்ணோன்னா அதுதான் 12ஆம் பாவகம். 12 12லேயே பயன்படுத்துகிறேன். 12 4ல் பயன்படுத்தலாம், 12 12ல் படுத்தலாம்.
12லேயே பயன்படுத்து
நல்ல பெரும் பணக்காரர்கள் எப்படி பண்ணுறாங்க, அவங்க சிந்தனைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய பணத்தை விரயம் பண்ணுறதுக்கு பதிலாக முதலீடு பண்ணுவாங்க. அதிக கவனம் முதலீட்டில் இருக்கவங்க பணத்தை பெருக்கிறாங்க. நான் ஒரு சிம்பிள் கணக்கு சொல்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு 30 நாள் வேலை செய்கிற ஒரு ஆள் ஒரு சம்பளம் 1 லட்சம் வாங்கிட்டு வர்றார். அந்த 1 லட்சத்தை எவ்வளோ நேரத்தில் செலவு பண்ணுறார்? அப்போ சம்பாதிக்கிற நேரத்தை விட செலவு பண்ணுற நேரம் ரொம்ப குறுகுனது.
சார் பண்ணுறேன்
அப்போ செலவு பண்ணுறது எப்போவுமே சுலபம், சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
அப்போ சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ணாமல் முதலீடாக எவ்வளோ கன்வெர்ட் பண்ண தெரியுன்றதுல தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம். அப்போது இந்த முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. முதலீடுங்கிறது 4வது பாவம். ஆனால் ஷேர் மார்க்கெட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுகிறோம். ஷேர் மார்க்கெட்டில் 2 விதமாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, சரிங்களா? இன்னொரு ஒன்று ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரேடிங்கிறது ஸ்பெக்குலேஷன் சொல்லுவாங்க. ஸ்பெக்குலேஷன்னா பேரம் பேசுதல் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்குவோம். அது சரியான வார்த்தை இல்லை, சரியான தமிழ் பதம் இல்லை, இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி சொல்கிறேன். நீங்கள் அது வந்து அது பேரம் தான் பேசுகிறீங்க அங்கே. இந்த பேரம் பேச தெரியுறதுன்றது அது வந்து மன வலிமை இருக்கவங்க செய்யக்கூடிய விஷயம். நமக்கு அப்போ ஐந்தாம் பாவகம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஷேரில் ட்ரேட் பண்ணலாம். ஆனால் இந்த ட்ரேடிங்கிறது எப்படி நடக்குதுன்னா, உங்கள் மென்டல் வீக்னஸ்னால தான் நிறைய பேர் தொலைக்கிறாங்க. ஒரு ஜெயிப்பு தந்து அந்த ஜெயிப்பை ஒரு போதை மாதிரி ஆக்கி அது மேற்கொண்டு ஜெயிக்கலாம் ஜெயிக்கலான்னு நினச்சி நினச்சி ட்ரேடிங் பண்ணி தோக்கிறது தான் அதிகமாக நடக்குது. இப்போ ட்ரேடிங் பண்ண தெரிஞ்சவங்க அது வேறு, அவங்க எமோஷ்னலாக பயங்கர ஸ்டேபிளாக இருப்பாங்க. ஷேர்லேருந்து சம்பாதிச்ச லாபத்தை கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதலீடாக போடுவாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேறு,
ஷேர்
ப்ராஃபிட் வேறு. திரும்ப இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வர வருமானம் இருக்கு இல்லையா, அது 4க்கு 11 இரண்டாம் பாவகம். நல்லா கவனிங்க. முதலீடு போட்டேன், அந்த முதலீடுலேருந்து ஒரு வருமானம் உருவாகுது இல்லையா, அது எனக்கு ரெண்டாம் பாவகம்.
லாபம்
இப்படி வந்தால் தான் அது பேர் முதலீடு. இல்லைன்னா அது டெட் இன்வெஸ்ட்மெண்ட், 12ன்னு அர்த்தம். இப்போ லேண்டு வாங்கி போட்டேன், இந்த லேண்டில் பணம் எதுவும் கூடவே இல்லை, அது அங்கேயே இருக்குன்னா அது 12, அது இன்வெஸ்ட்மெண்ட்டு, சரிங்களா? அது சொத்துன்னு மாறுற இடம் 4. நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சொத்து அப்படின்னா அது வருமானம் தந்தால் மட்டும்தான் அது பேர் சொத்து. எது எனக்கு வருமானம் தருமோ அது எனக்கு சொத்து. நாலாம் இடம்ன்றது வெறும் என்னுடைய முதலீடுகள் மட்டும் கிடையாது. ஒரு வீடுன்னு எடுத்துக்கோங்க, அந்த வீட்டில் நானே தங்கினேன்னா அது வெறும் முதலீடு தான். அதே வீடு நான் அதை வாடகைக்கு விட்டு அதுலேருந்து காசு வந்தால் தான் அது முதலீடு. அப்போ ஒரு லேண்டு வாங்கியிருக்கேன்னா அது 12 தான், ரைட்டுங்களா? அதில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், சுப விரயமாக வச்சுருக்கேன், சுப விரயம் அவ்வளோதான் இருக்குது அங்கே, சரிங்களா? அந்த லேண்டை விற்றேன்னா எனக்கு லாபமாக வந்தால் தான் அது 2, ரைட்டா?
கண்டிப்பாக.
இப்போ இந்த வித்தியாசங்கள் முதல்ல ஜோதிட ரீதியாகவும் பண ரீதியாகவும் பாருங்களேன். ஜோதிடமும் பணமும் தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. அங்கே இருக்கிறது தான் இங்கே இருக்குது. ஆனால் நமக்கு ஜோதிடமும் தெரியல, பொருளாதாரமும் தெரியல. நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டுட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னு பேசுகிறாங்க. ஷேர் மார்க்கெட்டுன்றது 5, ரைட்டுங்களா?
ட்ரேடிங்
நீங்கள் ஷேர் ட்ரேடு அதனால் வர பெனிஃபிட்ன்றது 12, நான் முதலீடு போட்டேன்னு சொல்கிறது 12. இது ரெண்டும் 6 8 இருக்கும் பாருங்கள். அதனால தான் எப்போவுமே அங்கே சிக்கல் இருக்கும். பதட்டமும் கஷ்டங்களும் லாஸும் ரொம்ப இயல்பாக நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஸோ ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்கவங்க மட்டும்தான் ஷேர் ட்ரேடிங்குள்ளார போகணும். மற்றவங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பண்ணலாம். அதுவும் புதன் சம்மந்தப்பட்டு இருந்தால் மட்டும் அந்த டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் ஷேரை வந்து டாக்குமெண்ட்டாக தான் கிடைக்கும். அதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு நீங்கள் லாக்கரில் வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஷேரில் வாங்கலாம், தப்பு இல்லை. இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு சரியான முதலீடுகள், நல்ல லாபம் தரக்கூடிய முதலீடுகள் அந்த மாதிரி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதாக ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் யார் பண்ணணும், எப்படி பண்ணணுன்றது திரும்ப உங்கள் பொருளாதாரத்தை பொறுத்தது. அதுக்கு நீங்கள் பொருளாதாரமும் கற்றுக்கணும், ஜோதிடமும் கற்றுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
இந்த ஷேர் அப்படிங்கிறதும் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதும் ரெண்டும் தனித்தனியாக, ரெண்டும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியல. அது தெரியாமல் தான் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு அது நாளைக்கு கிடைக்கும், இன்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தோத்தவங்க கோடிக்கணக்கில் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்கிறாங்க. முதல்ல இதுக்கு என்னன்னா ஜாதகம் ஒழுங்காக இருந்தால் இதெல்லாம் செஞ்சுருவான் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஜாதகம் நன்றாக இருந்தாலுமே இந்த ரெண்டு பாவகங்களும் வேறு வேறு, ரெண்டும் வேறு வேறையாக தான் வேலை பார்க்கும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் அவங்க அடுத்த ஒரு கட்டம்ங்கிறது வாழ்க்கையில் எப்படி எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு பயன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஒரு கருத்து கூட இங்கே முக்கியமாக பதிவு பண்ணணும். இன்றைக்கி என்ன, நிறைய நேரத்தில் எனக்கு ஷேர் பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் எனக்கு யாரோ அட்வைஸ் பண்ணுறாங்க, அவங்க அட்வைஸ் கேட்டு நான் செயல்படுறேன். ரொம்ப தவறான விஷயம் இது. வந்து அவர் நல்லவராக கெட்டவரான்னு நான் அதை பற்றி ஒரு கமெண்ட்டும் சொல்லலை. உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் போய் நீங்கள் ஈடுபடாதீங்க. முதல் விஷயம். முதல்ல நஷ்டப்பட தயாராக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார நீங்கள் கொஞ்சம் நஷ்டப்பட்டால் மட்டும்தான் கற்றுக்குவீங்க. கற்றுக்கிட்ட பிறகு தான் நீங்கள் பெரிய முதலீடுக்குள்ளார போகணும். இல்லைன்னா பணத்தை பொறுத்தளவில் நீங்கள் அடுத்தவரை நம்பி எந்த செயல் செஞ்சாலும் அது ஷேர் மார்க்கெட்டுன்னு இல்லை, வேறு எது இருந்தாலும் சரி, அது சரியாக வராது. பணம் எங்கேயாவது முதலீடு போடுறீங்களா, அதனுடைய நல்லது கெட்டதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற தெளிவோடு செய்யுங்க. தயவு செய்து மற்றவங்களை கை காட்டாதீங்க. ஏன்னா நிறைய நேரத்தில் என் ஃப்ரெண்டு சொன்னார், அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார், அவர்கிட்டயே பணத்தை கொடுத்து என் பணத்தையும் நீயே சக்ஸஸ் பண்ணி கொடுன்னு கேட்டால் அவருக்கு அது லாபம் வரும், அவருக்கு வரும், ஆனால் உங்களுக்கு வராது. கையில் உங்களுக்கு அமைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு வரணும்னு அமைப்பு இருக்குதுன்னா அதை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் தயாராகணும். நீங்கள் தயாராக இல்லாமல் நான் அடுத்தவங்களை சார்ந்தேன்னா குறிப்பாக நட்புக்கும் வருமானத்துக்கும் ஆகவே ஆகாது. பணன்ற ஒரு விஷயம் நட்புக்குள்ளார வந்தாலே அந்த நட்பு முறியும். கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவாங்க. கடன் இல்லை, பணமே அன்பை முறிக்கும்.
இன்னொரு வார்த்தை சொல்ல போனோன்னா, அடுத்தவன் பேச்சை கேட்காத, எய்தாப்புல ஒருத்தன் போகிறேன்னா அதே பாதையில் போகாத, அந்த பாதை உனக்கு உகந்த பாதை இல்லை அப்படிங்கிறத கூட தெளிவாகவே சொல்லலாம்.
அவ்வளோ
ஊரார் ஒரு வழியில் போகிறாங்க, நானும் அது வழியில் போகிறேன் அப்படிங்கிறது போகக்கூடாது. இந்த வருமானம் சம்பந்தப்பட்ட இதில் மாத்திரம், ஏன்னா இது நம்ம இன்றைக்கும் யூஸ் பண்ணுற வார்த்தை, இப்படி சொன்னாலாட்டி புரியுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை சொல்கிறது.
பணம் விவகாரங்களில் உங்களுடைய தீர்மானங்கள் இருக்கணும். நல்லதோ கெட்டதோ அது உங்கள் பொறுப்புன்னு நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு லாபகரமாக வந்து சேர முடியும். உங்களுடைய முடிவுகள் மட்டும்தான் உங்கள் வருமானத்தை கொடுக்கும், அது உங்களுக்கு ஆன தீர்வுகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் மாறாமல் பணம் உங்கள்கிட்ட வராது. நான் ஒரு உதாரணம் கூட இங்கே ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். லாட்ரி சீட்டு 10 கோடி ரூபா விழுந்துருச்சு.
ஒரு வருஷம் கழித்து எத்தனை பேர் அந்த லாட்ரி சீட்டு விழுந்தவங்க நல்லா இருக்காங்க. பணம் வர்றதுனால இல்லை, பணம் அழிக்கும். பணத்தை தக்க வைக்க தெரியாமல் பணம் வந்துடக்கூடாது உங்கள் கையில். அப்போது பணம் வர்றதுக்கான பக்குவங்களை முதல்ல வளர்த்துக்கோங்க. பணம் தானாக உங்ககிட்ட வந்து சேரும். அதை விட்டுட்டு எனக்கு பணத்தை கையாள தெரியாது, இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறேன்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே அந்த பணம் உங்களுக்கு வராது. இது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப இதுக்கு ஒன்றும் பெரிய அறிவோ ஞானமோலாம் தேவையில்லை. ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை உணர்ச்சி பூர்வமாக தெரிஞ்சுக்கோங்க. அதை அனுபவபூர்வமாக செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.